Hi, hello, once again welcome back to Sara's Kitchen. இன்றைக்கி நம்ம சாராஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான அஸ்தலான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கடலில் கிடைக்கக்கூடிய ஒரு க சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான், மட்டின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதை எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஸோ இதை எப்படி செய்கிறது, நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மட்டியை வந்து குக்கரில் போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு மூணு விசில் வர அளவுக்கு வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அது நல்லா வெந்து ஓப்பன் ஆகும். பார்த்திங்கன்னா இதில் வந்து மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது இந்த மாதிரி வந்துடும். ஸோ இது இப்போ திறக்க வந்தால் ஈஸியாக திறக்கும். இது உள்ளே உள்ள ஃப்ளஷை தான் நம்ம எடுத்து செய்ய போகிறோம். இதுதான் அந்த ஃப்ளஷ்ஷு. இதை நம்ம தனியாக எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும், எல்லாத்தையும் உரித்து. ஸோ அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மட்டி நம்ம எடுத்து எடுத்து வச்சுருக்கோம் வேக வச்சு. ரெண்டாவது தண்ணி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். இது பலாப்பழத்துள்ளே உள்ள கொட்டை, இதை எடுத்து வச்சுருக்குறோம். இது ஃபஸ்ட்டு தேங்காய் பால். அப்புறம் இது பொரியரிசி மாவு, மஞ்சள் தூள், இது மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சள் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா தேங்காய் பாலில் இந்த மட்டியை நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். அதை நம்ம சேர்த்துட்டு அது கூட இதை கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பலாப்பழ கொட்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இதிலே சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சள். இது கடையில் கொடுத்தா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க, இல்லை மிக்சியில் ஓட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ வந்து இதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து உப்பு சேர்த்து இதை வந்து மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கணும். த ஏற்கனவே தண்ணி தேங்காய் பால் சேர்த்ததுனால இதை நம்ம வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஸோ இதை மூடி போட்டு ஓரளவு நான் அந்த பலாக்கொட்டை வேகணும். வேகிற அளவுக்கு இது வெந்தால் போ இதானால் போதும். ஏற்கனவே அந்த மட்டி கறி வெந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பொரி அரிசி இருக்கு இல்லையா, அரிசியை வந்து நல்லா வ ஃப்ரை பண்ணி ஓரளவு வறுத்து எடுத்து ப பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கப் அளவில் நான் ஒரு கப் சேர்த்துருக்குறேன். இதோடு இப்போ நல்லா இந்த மாதிரி வந்து பெரட்டி விட்டுக்குங்க. இது ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஃப ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு டேஸ்ட்டான ரெசிபி. மட்டன் சிக்கனை விட வந்து அந்தளவுக்கு அது கறி டேஸ்ட்டுக்கு அது நல்லாயிருக்கும். ஸோ இதை பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கணும்.
ஸோ ஓரளவு திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற முதல் தேங்காய் பால், அதாவது திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நீங்கள் எடுத்தால் போதுமானதாக இருக்கும். இல்லை அதிகமாக தேங்காய் பால் சேர்க்குறவங்களா இருந்தால் ஒரு மூடி தேங்காய் பாலை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா இந்த மாதிரி சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ தாளிக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நான் அதில் எண்ணெய் சொல்ல மறந்துட்டேன். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதான ஒன்று பொரிஞ்ச உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி அதில் சேர்த்துட்டா அவ்வளோதான், முடிஞ்சுது. நல்லா பிரண்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது மேலே லைட்டாக சேர்த்துட்டு அவ்வளோதான், மட்டி கறி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பராகவும் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு கொடுத்த மாதிரி இருக்கும். உங்கள் ஊரில் கிடச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye bye from Sara's Kitchen.